கைஸ், என் வண்டியை பார்த்து எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. வரும்போது நல்லா தான் இருந்தது, என்னன்னு தெரில. யாராவது டீசல் கீசல் திருடிட்டாங்களா என்னன்னு தெரில. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு முக்கியமான வேலை விஷயமா பல்லாவரம் வரைக்கும் வந்திருக்கேன். சரியான வெயில் அடிக்குது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வெயிலில் ரோட்டில் வந்து. எங்கேயாவது நிழல் ஏதாவது கிடைக்குமா, ஓடி போய் ஒளிலாமான்ற அளவுக்கு இருக்குது வெயில். சத்தியமாக தாங்க முடியல. இந்த வெயிலில் வந்ததுக்கப்புறம் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு மரம் தெரியாது எங்கேயாவது வளர்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்திருக்கு. அதை கண்டிப்பாக இனிஷியேட் பண்ணி ஆகணும். பாவம் அந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ஓட்டுறவங்களாம் எப்படி தான் இந்த வெயிலை சமாளிக்கிறாங்கன்னு தெரில. வெளில வந்தால் இனிமேல் கொடை ஏதாவது எடுத்து எடுத்துகிட்டு வரணும் போல். இல்லைன்னா துபாய் ஷேக் மாதிரி ஏதாவது ஒயிட் கலரில் ஃபுல்லாக மூடிக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு சுற்ற வேண்டியதான். என் வண்டியை பார்த்து எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. வரும்போது நல்லா தான் இருந்தது, என்னன்னு தெரில. இது திறந்தே இருக்குது, மூடவும் மாட்டேங்குது. யாராவது டீசல் கீசல் திருடிட்டாங்களா என்னன்னு தெரில. யாரோ வேணும்னு பண்ணியிருக்காங்களா இல்லைன்னா ஆக்சிடென்டலாக இருக்கா என்னன்றது தெரியல. ஏன்னா நான் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இது இல்லை, அந்த லிட்டு நல்லா தான் இருந்துச்சு, டீசல்லாம் மூடி தான் இருந்தது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த பல்லாவரம் ஏரியாலாம் இங்கே வந்து விட்டுட்டு போனதுக்கப்புறம் தான் இப்படி திறந்தா மாதிரி இருக்குது. என்னன்னு தெரியல. மேபி யாராவது டீசல் ஏதாவது எடுக்கிறாங்களா? ஏன்னா இந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். நிற்கிற வண்டி எதுவும் நான் கொஞ்சம் ஒட்டி விட்டுருந்தேன், சுற்றி யாரும் இருக்கிறது தெரியாத மாதிரி. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்றது தெரியல. பட் அது அப்படியே திறந்தா மாதிரியே வச்சிருக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா வந்து யார் வேணால் ஏதாவது பண்ணிட்டு போயிடலாம். திறந்து வந்து ஏதாவது கொஞ்சம் இந்த டீசல் கேப்பை திறந்து ஏதாவது மண்ணை உள்ளே போட்டுடலாம், இல்லைன்னா திறந்து ஏதாவது திருப்பி ஃபியூவல் ஏதாவது எடுக்கலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அதை போய் சரி பண்ணணும். பட் போன எனக்கு வேறு கொஞ்சம் அவசரமான வேலை இருக்குது. அதனால் இதை சரி பண்ணுறதுக்கு பதிலாக போயிட்டு நம்ம போகிற வழியில ஏதாவது லோக்கல் ஷாப் இருக்கும், நியர்பை மெக்கானிக் ஷாப் ஏதாவது இருந்ததுன்னா அங்கேயே கொண்டு போய் டக்குன்னு மாற்றிடலாம். ஏன்னா ஷோரூம் விட்டோம்னா ரொம்ப லேட் ஆகும். ஷோரூம்லேயே காஸ்ட் ரொம்ப அதிகமாகுது. ஏன்னா மாருதி வந்து கொஞ்சம் காஸ்ட் எஃபிஷியன்ட் தான், பெருசாக எதுவும் டிஃப்ரென்ஸ் இருக்காது ஷோரூமுக்கும் வெளியில் விட்டுறதுக்கும். பட் ஆனாலும் இப்போதைக்கு நமக்கு அவசரம், அதனால பக்கத்தில் எது இருக்கோ அங்கே கொண்டு போய் டக்குன்னு மாற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். வண்டியை வச்சு ஓட்டுறதை விட அதை மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப பயங்கர செலவாகுது. இதை செலவு சமாளிக்கிறதுக்காகவே நம்ம இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணும் போல. ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன் கடையை. சானிட்டோரியம் பக்கத்தில் இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏகே ஆட்டோ ஒர்க், வெறும் மாருதி கார்ஸ் மட்டும் ரெடி பண்ணுவார். ஸோ இவர்கிட்ட வந்திருக்கேன். ஏதோ ட்ரை இழுத்து பார்த்துருக்கிறாரு. சின்னதாக ரெடி பண்ணி கொடுத்துட்டாருன்னா நல்லாயிருக்கும்.
இது போயிடுச்சு. இது அந்த கிளிப்பு இந்த லாக் வேணும்.
எதுனா இந்த கிளிப்பு மாதிரி இருக்கிறதானா எங்கே இருக்கும்
மாருதியில் போய் கேட்கணும். ஏய் போதும் விடு.
பேசுங்க பார்த்தீங்களா?
இதான் அந்த லாக்கு, அது உடஞ்சிருச்சு. பட் இப்போ இந்த பெட்ரோல் லிட்டை அப்படியே ஓப்பன்லேயே விட முடியாது, ஏன்னா அப்படி விட்டோம்னா ரிஸ்க்கு தான். ஸோ வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு செக் பண்ணோம்.
இதுக்கும் தனியாக கார் ஓப்பன்.
ஓ, அவ்வளோதானா?
Open
Okay
open open okay.
Okay G, நன்றி. ஆ, இந்த மாதிரி எப்படியா வந்தால் தான் சரி பக்கத்தில் உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்கு.
டுவெண்ட்டி கிட்ட வந்துடும்.
Twenty thousand. ம் ஆ
செயினுக்கு மட்டும் தனியாக. அப்புறம் கிளச்சு கொஞ்சம் ஹார்டாக இருக்குன்னு போன சர்வீஸ்லேயே சொல்லி அதுவும் அப்படி தான் ஓடிட்டு இருக்குது.
ம் ஆ ஓ
டீசல் வண்டின்றதுனால ஒரு பதினெட்டு ரூபா வரும்.
ஓ கிளச் மாற்றணும்.
உங்களுக்கு வண்டி புல்லிங் பவர் இருக்காது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் அந்த pre system, glow plug, control module.
ம் ம் ஆ வரும். இப்போ நான் பெங்களூர் போகிறேன் ப்ரோ, போயிட்டு வரலாமா இப்போ இருக்கிற இந்த இதுக்கு?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வாங்க.
ஓகே தானே?
அந்த அளவுக்குலாம் ஒன்றும் மோசமாக ஆகலை நம்ம வண்டி.
இல்லை டைமிங் செயின் அதெல்லாம் ஒன்றும் அது நடுவுலயே டக்குன்னு ஏதாவது ஆச்சுன்னா அந்த மாதிரி அதெல்லாம்?
அப்படிலாம் ஆகாது.
ஆ
ரீசன் என்னன்னாக்கா நீங்கள் வண்டி குழந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆ பார்த்து ஸ்லோவாக தான் ஓட்டுறேன் ப்ரோ. ஆமாம்,
ஒரு சிலர் அடிச்சு வலி வலி வலிச்சு ஓடுவாங்க, அவங்களுக்கு தான் வந்து சீக்கிரமாக போயிட்டு இருக்கும்.
போயிடும். ஓகே, ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. நம்ம கடைசியாக மாருதிக்கு வந்துட்டோம். இதான் ரொம்ப நியர்பைல இருந்ததுனால எமர்ஜென்சிக்கு வெளியில் பண்ணலாம்னு நினச்சோம், பட் ஆனால் பண்ணலை. ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக மாருதிக்கே வந்துட்டோம். சுதேஷ் ப்ரோ அப்புறம் இன்னொருத்தர் இருந்தாங்க, வீடியோவில் பார்ப்பீங்க அவரை. ஸோ அவன் ரெண்டு பேருமே சேர்ந்து உடனே ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படியே நம்ம வண்டியில் சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்படியே இப்போ ஊருக்கு கொஞ்சம் போக வேண்டியது இருக்குது. பெங்களூருக்கு போயிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் மொத்தமாக சரி பண்ணிடலான்னு ஒரு ஐடியா, பார்க்கலாம். பட்ஜெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த டீசல் ஓட ஃபியூவல் லிட்டு ப்ராப்ளம் சால்வ் பண்ணியாச்சு. ஏன்னா ஆக்சுவலாக அதை சால்வ் பண்ணலைன்னா அது ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா வெளியில் யார் வேணால் ஏதாவது சின்ன பசங்க ஏதாவது விளையாடுறன்ற பேரில் திறந்து இருந்து ஏதாவது உள்ளே போட்டாங்கன்னா அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்கும் அதில். ஸோ அதனால அந்த மாதிரி எதுவும் நம்ம சான்ஸ் கொடுத்துடக்கூடாது. ஸோ மறுபடியும் உங்களை நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை பாய் சொந்தங்களே.